எங்களுக்கு இது மாதிரி மூட நம்பிக்கை நிகழ்ச்சி நடக்க போதுனாலே அதை வந்து நாங்க தடுத்திருப்போம். கல்வி வளாகத்துக்குள்ள வந்து அது மாதிரி நிகழ்ச்சி வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் எங்களுடைய. அது மாதிரி நடத்துவதற்கு யார் கூட்டு வந்தாங்களோ அவங்க மீது அரசு தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான். எஸ்எம்சில இருக்கக்கூடியவங்க தான் வந்து மூட நம்பிக்கை சம்பந்தமான மகாவிஷ்ணு கிளாஸை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. ஆன்மீக சொற்பொழிவு வந்து இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்குது. இங்க வந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கும் வந்து அது அது சம்பந்தமா வந்து எந்த தகவலும் வந்து கொடுக்கல. எனவே வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸாம் நடக்குது, எக்ஸாமுக்கோசம் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூட நம்பிக்கைக்கான இது மாதிரி வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து பள்ளியில இந்த எஸ்எம்சி குழு வந்து அனுமதிக்காது அப்படின்றதுதான். நாலாம் தேதி கல்வி மேலாண்மை குழுக்கான மறுகட்டமைப்பு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நான் வந்து தலைவரா வந்து தேர்வு பண்ணப்பட்டேன். இவங்க வந்து துணைத் தலைவர், இவங்க உறுப்பினரா வந்து பேரண்ட்ஸ் உறுப்பினரா வந்து தேர்வுப்பட்டிருக்கு செய்யப்பட்டிருக்காங்க. நேத்திக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நியூஸ் வந்து பரவலா வந்து பரவிட்டு இருக்கு. எஸ்எம்சில இருக்கக்கூடியவங்க தான் வந்து மூட நம்பிக்கை சம்பந்தமான மகாவிஷ்ணு கிளாஸை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான இது எந்த இதுவும் வந்து நாங்க வந்து பண்ணல அப்படின்றது. அது மட்டும் இல்லாம வந்து எங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு இருபத்தெட்டாம் தேதி கிளாஸ் நடக்கிறத வந்து எங்களுக்கு வந்து எச்எம்ஓ மற்ற யாருமே வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. மேனேஜ்மெண்ட்ல வந்து எந்த வித தகவலும் நடக்கல. எஸ்எம்சிக்கான கூட்டத்தை கூட வந்து நாங்க இன்னுமே வந்து கூட்டல அப்படின்றதுதான். இருபத்தி நாலாம் தேதி எலெக்ஷன் நடந்திருக்கு. எஸ்எம்சிக்கான எலெக்ஷன் இருபத்தி நாலு தான் நடந்தது. ஆனா இந்த ஆன்மீக சொற்பொழிவு வந்து இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்குது. இங்க வந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கும் வந்து அது அது சம்பந்தமா வந்து எந்த தகவலும் வந்து கொடுக்கல. எனவே வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. எஸ்எம்சில வந்து நான் தலைவரா இருக்கிறேன், இவங்க துணைத் தலைவரா இருக்காங்க. தலைவர் துணைத் தலைவருக்கே இந்த மெசேஜ் வரல அப்படின்றதுதான். ஆஹ் எங்களுக்கு வந்து நேத்திக்கு வந்து நடந்த உடனே அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்கும் போதுதான் வந்து அது எந்த மாதிரியான சொற்பொழிவு நிகழ்ந்திருக்குது அப்படின்றத எங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்குது அப்படின்றதுதான். அவங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸாம் நடக்குது, எக்ஸாமுக்கோசம் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூட நம்பிக்கைக்கான இது மாதிரி வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து பள்ளியில இந்த எஸ்எம்சி குழு வந்து அனுமதிக்காது அப்படின்றதுதான். எஸ்எம்சி தலைவர் என்ற பேர்ல வந்து விசாரணை நடத்துனாங்க. எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை அப்படின்றத வந்து நாங்க ஆணித்தரமா வந்து சொல்லியிருக்கிறோம் அப்படின்றதுதான்.
எல்லா மெம்பருக்கும் கால் பண்ணாங்க. நேத்து எல்லா மெம்பர்ஸ்க்கும் கால் பண்ணி கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க.
ஒவ்வொரு மெம்பர்ஸுக்கும் வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு நம்பர்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதுதான். எங்களோட பணி கல்வி வளர்ச்சிக்காக பண்றதுதான் வந்து மேலாண்மை குழு.
ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் இணைஞ்சு வந்து பள்ளி வளர்ச்சிக்கு வந்து பாடுபடுவது தான் அப்படின்றது தான். இடைநிற்றல் மாணவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் வந்து பள்ளிக்கு வர்றது, பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறது, கல்வியில கல்வி வளாகத்துக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை நடந்தா ஸ்டூடெண்ட்டுக்கோ ஆசிரியருக்கோ எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுல தலையிடுறது தான் வந்து எஸ்எம்சியோட வேலை. இல்ல சார், இதுவரையிலும் வந்து நாங்க எஸ்எம்சி சம்பந்தமா எந்த கூட்டமும் போடல. அந்த எஸ்எம்சி இருபத்தி நாலாம் தேதி தேர்வு செய்ததோட அதோட நிக்குது அப்படின்றது தான்.
தெரிஞ்சு நாலு நாள் தான் எங்களுக்கு, ஃபோர் டேஸ் தான். அதுக்கப்புறம் இது நடந்திருக்கு.
சரி, ஓகே. இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை நிகழ்ச்சி நடந்திருக்கு. நீங்க எல்லாம் ஏன் போய் குரல் கொடுக்கல? நீங்க ஏன் எச்சரிக்கை?
எங்களுக்கு தெரியாதுங்களே.
எங்களுக்கு தெரியாது சார். நேத்து வந்து நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல, நிகழ்ச்சி நடந்து இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல சார், நேத்து வந்துட்டு அது
தெரியாது.
சொன்னாங்க வந்து
நியூஸ்ல பப்ளிஷ்
எங்க
உங்க பசங்க தான்
ஆனதுக்கு
பசங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க.
வந்து கிளாஸ்ல படிச்சிருப்பாங்க.
ஆமா, வந்து நடந்ததுமா இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்க, என்ன பேசுனாங்க
அதுல நடந்தது டென்த், லெவன்த், டுவெல்த் பசங்களுக்கு தான் நடந்தது.
ஒரு எல்லாரும் பேசலாமா?
பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லை குழந்தைங்க.
ஒரு ஒரு ஆளா பேசலாம். அவர் சொல்லுங்க, அப்பதான் கன்வே ஆகும். அவர் கேட்கறது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கை நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு, இதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
நீங்க பேசுங்கப்பா, நீங்க அவர் பதில் சொல்லுங்க.
அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் உங்க பேரண்ட்ஸ் தரப்புல?
எங்களுக்கு எங்களுக்கு இது மாதிரி மூட நம்பிக்கை நிகழ்ச்சி நடக்க போதுனாலே அதை வந்து நாங்க தடுத்திருப்போம். கல்வி வளாகத்துக்குள்ள வந்து அது மாதிரி நிகழ்ச்சி வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் எங்களுடைய இது.
இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. உங்களுடைய ஸ்டெப் என்னவா இருக்கும்? அதுக்கான அந்த கல்வி வளர்ச்சிக்கு தானே உங்க குழுவே இருக்கு. அப்ப
அது மாதிரி நடத்துவதற்கு யார் கூட்டு வந்தாங்களோ அவங்க மீது அரசு தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது.
இல்ல, நீங்க என்ன புகாரா கொடுக்க போறீங்களா, இல்ல
நாங்க வந்துட்டு
உங்களுடைய ரோல் என்ன மேடம்? இப்ப நீங்க பிரஸ் மீட் வச்சதுக்கு காரணம் விளக்கம் கொடுத்துட்டீங்க இல்லைன்னு சொல்லி, நீங்க ஏன் வந்து ஸ்டெப் எடுக்கவே இல்லை?
என்னவா இருக்கும்னு கேக்குறாங்க.
என்ன அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன பண்ண போறீங்க? அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
உங்களுக்குன்னு ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குழு குழு அமைச்சு கூட்டம் நடத்தி அந்த மாதிரி எதுவும்
நேத்து நாலு மணிக்கு மேலதான் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
வாட்ஸ்அப் வந்து எங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் கிரியேட்டே பண்ணாங்க.
நாலு மணிக்கு பள்ளி கல்வித்துறையில இருந்து கால் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு வாட்ஸ்அப் குழு ஒண்ணு ஓபன் பண்ணாங்க.
சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி தான்.
அந்த வாட்ஸ்அப் குழுல பாத்தீங்கன்னா வந்து எங்களெல்லாம் வந்து இணைச்சிருந்தாங்க. அந்த வாட்ஸ்அப் குழுல தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியரும் தான் இருந்தாங்க. அந்த ஆசிரியர் குழுல வந்து நாங்க சமீபத்துல ஆசிரியர் தினம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் அதுல போட்டிருந்தோம். ஆசிரியர் மெசேஜ் போட்டிருந்தோம். அந்த மெசேஜை பார்த்துட்டு ஆசிரியர் தினம் கொண்டாடுறதுக்கு உறுப்பினர்கள் எல்லாரும் வாங்க, உங்களால முடிஞ்ச நான் புக்ஸ் வாங்கிட்டு வரேன், உங்களால முடிஞ்ச இனிப்போ இல்ல பூவோ ஏதாச்சும் உங்களால முடிந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணி கருத்துக்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க. உடனே வந்து அந்த வாட்ஸ்அப் குழு குரூப்பையே வந்து முடக்கிட்டாங்க. அட்மின் மட்டும் போடுற மாதிரி. ஒரு எஸ்எம்சி தலைவரா இருக்கக்கூடிய நானே அந்த குரூப்ல வந்து அட்மினா இல்லை அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏன் முடக்குனீங்க அப்படின்றது இவங்கெல்லாம் வந்து கேட்கும் போது எனக்கு தெரியாது, எச்எம் தான் வந்து அதை வந்து லாக் பண்ண சொன்னாங்க அப்படின்றத வந்து அந்த ஆசிரியரும் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்றது.
இல்ல, இந்த பள்ளி மேலாண்மை குழுவை பள்ளி நிர்வாகம் விரும்பலையா?
பள்ளி மேலாண்மை குழு பள்ளி வளாகத்துக்குள்ள வரும்போது அவங்களுடைய பார்வையெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கு. இவங்க எப்ப வளாகத்தை விட்டு போக போறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. ஆரம்பத்திலேயே வந்து இந்த இப்ப தலைவரா நான் வர்றதை வந்து அவங்க தடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்றதுதான்.
பள்ளி மேலாண்மை குழு அடுத்த கூட்டத்துல இந்த பிரச்சனை பத்தி பேசி நடவடிக்கை எடுக்க நீங்க எதுவும் முயற்சிப்பீங்களா?
கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம் சார்.
இல்ல, இப்ப உங்க சார்பா எதனா வந்து புகார் எதனா கொடுக்கலான்னு விரும்புறீங்களா?
இல்ல, இப்போ உங்க மேல குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. எஸ்எம்சி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க, எஸ்எம்சி தான் பர்மிஷன் கொடுத்துன்னு சொல்லிட்டு பல்வேறு வகையில சொல்றாங்க. இது சம்பவம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா க கல்வித்துறையிலயோ இல்லை காவல் நிலையத்திலயோ ஏதாவது புகார் கொடுக்க போறீங்களா?
ஆமா சார், கலெக்டரை பார்த்து நாங்க திங்கட்கிழமை வந்து ஒரு புகார் அளிக்கலாம் அப்படின்னு இருக்கோம் சார்.